ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு super saravana store கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்க் சேரீ தான். காப்பர் ஜரி ஒர்க்கு வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. இதிலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இக்கட் சாஃப்ட் சில்க் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோலாம் நிறையா பார்த்துருக்கோம். இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா புது கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரிபட்டு உங்களுக்கு கோரா மஸ்லின் எல்லாமே கலந்து நல்லா அழகாக டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. அதில் உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் செலக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்க பார்த்து எடுத்து கொடுப்பாங்க. நல்ல ஒரு மஸ்டர்ட் வித்து ரெட்டு டார்க் ரெட்டில் அழகாக அவங்களுக்கு பார்டர் டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. 835 தான் இந்த சேரீ ரேட்டு. இது வந்து முந்தி டிசைனு. நல்ல ஒரு பெப்சி ப்ளூவில் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. பிங்க் கலரில் முந்தி டிசைன் ப்ளவுஸும் வந்திருக்கு. சேரீ பார்க்குறதுக்கு நல்லா அட்டகாசமாக இருக்குது. இதான் ப்ளவுஸ் டிசைனு. இந்த சேரீ ரேட்டு 595 தான். 595 ரூபாய்க்கு சில்க் சேரீலாம் நல்லா சூப்பராக புது கலெக்ஷன் வந்திருக்கு. இதே டிசைன்லேயே உங்களுக்கு வேறு வேறு கலர் கேட்டிங்கனாலும் எடுத்து கொடுப்பாங்க. இந்த pink with green colour saree rate 593. இந்த blue colour green colour saree வந்து பார்த்தீங்கன்னா இக்கட் சில்க்கு. இந்த சேரீயோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 6.30 இருக்குது. ப்ளவுஸ் வந்து தாராளமாக தைச்சிக்கலாம். 590 ரூபா அழகாக இருக்குது. இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி காப்பர் பட்டு. இந்த கேட்லாக்கில் பார்த்தீங்கன்னா முந்தி டிசைன் ப்ளவுஸும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த முந்தி டிசைன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வரும். இந்த சேரீ ரேட்டு 615. இந்த க்ரீன் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பட்டு சேரீ நல்லா அழகாக இருக்குது. முந்தி வந்து பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீல வந்து பார்த்தீங்கன்னா இதான் முந்தி டிசைன், இது ப்ளவுஸு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 455 அழகாக இருக்குது பாருங்களேன். ரேட்டு கம்மி கலெக்ஷனில் புது புது கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. இது கலரில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கலரில் ஒவ்வொரு டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க.
நல்ல ஒரு mustard with blue colour, Pepsi ப்ளூவில் இது ikat silk, mustard with green colour. இந்த இக்கட் சில்க் சேரீ ரேட்டு 745. இந்த சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு மஸ்டர்ட் கலரில் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு சைட்லேயும் பார்டர் வந்து ப்ளூ கலரில் வந்திருக்கு. இது வந்து முந்தி டிசைனு, இதுதான் ப்ளவுஸ் டிசைனு. அதே டிசைன்லேயும் மஸ்டர்ட் கலர்லேயும் க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தி டிசைனு, இதுதான் ப்ளவுஸு. கையில் வந்து பார்டர் வருது. ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு புட்டா டிசைன் கொடுத்து கையில் பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க ஜரி ஒர்க்கில். இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இக்கட் சில்க்கு, காப்பர் சில்க்கு நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் லாஸ்ட்டில் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே இருக்குது.